அந்தஸ்துக்கு தக்கன ஏதாவது நடந்திருக்கான்னு பார்த்தா அது இல்லாத நிலைமை. அதுவும் குறிப்பாக திருத்தாங்கல் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னொரு பஞ்சாயத்து லெவல்லே தான் இருக்கு, நகராட்சி லெவலுக்கே அது இன்னும் வரல. இதை மாநகராட்சி வேற சொல்லிக்கிறாங்க. அது இன்னும் பஞ்சாயத்துல இருந்து நகராட்சிக்கு மாத்தி மாநகராட்சியா மாத்தணும். அப்படிப்பட்ட நிலைமையில தான் இன்னைக்கு இருக்கு. எனவே இந்த ரெண்டு பகுதியுடைய மக்கள் வந்து எதுக்கு மாநகராட்சியா மாத்துனாங்கன்னு கேள்வியோட இருக்காங்க. ஆனா அதுக்காக இங்க வந்து ரூபாய் நிதி வந்து ஒதுக்காம இருக்காங்க. பாத்தீங்கன்னா நிதி ஒதுக்கீடு என்பது இங்க நடந்துகிட்டே தான் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய இந்த குழாயை பாருங்க, தண்ணி குழாய் இப்படி நீட்டி வச்சிருக்காங்க. சிவகாசியில வந்து அந்த கூட்டு குடிநீர் திட்டத்துக்காக மட்டுமே நூத்தி எழுபது கோடி ரூபாயை ஒதுக்கி கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டாயிரத்தி எழுநூறு கனெக்ஷன் வந்து இந்த சிவகாசி மாநகராட்சியில கொடுக்கறது ஒரு திட்டம். அந்த திட்டத்தின்படி ஒரு நபருக்கு மட்டுமே நூத்தி முப்பத்தஞ்சு லிட்டர் தண்ணி தினசரியா கொடுக்கணும். அதுக்காக நூத்தி எழுபது கோடி ரூபாய் ஒதுக்குனது. எட்டு வருஷம் ஆச்சு. எட்டு வருஷமா அந்த வேலை நடந்துகிட்டே இருக்குங்க, நடந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் முடிஞ்ச பாடு இல்ல. இன்னைக்கு பல தெருக்கள்ல பாத்தீங்கன்னா அந்த புளு கலர் பைப்பு நீட்டிக்கிட்டு கிடக்கு. இன்னைக்கு பல இடங்கள்ல அந்த மீட்டர் மாட்டி இன்னும் சரியா வேலை செய்யாம பெட்டி தலையில தொங்கிக்கிட்டு இருக்கு. இதுதான் மாநகராட்சியோட லட்சணம். ஏற்கனவே நகராட்சியில மோசமா இருந்துச்சுன்னா இந்த மூணு வருஷத்துல சரி பண்ணி இருக்கணும்ல. கிட்டத்தட்ட நூத்தி எழுபது கோடி ரூபாய் குடிநீர் திட்டத்தை இன்னைக்கு வரைக்கும் முறையா நடத்தாம இருக்கு. அதுல குழாய பதிச்சதுக்காக பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா அவங்க ரோடுக்கு தோண்டி போட்டது வயசானவங்க இருந்து பெண்கள் வரைக்கும் விழுந்து எந்திரிச்சு போனதான் மிச்சம். தண்ணி கிடைச்சிச்சா இல்லையா, காய நிறைய பேருக்கு கிடைச்சிச்சு சிவகாசி மாநகராட்சிக்குள்ள. அதெல்லாம் இங்க வந்து மாநகராட்சியில அதிகாரிகள்கிட்ட சொன்னோம், மேயர்கிட்ட சொன்னோம்னா உடனடியே நடவடிக்கை எடுக்கேன்டாங்க. ஆனா நடவடிக்கை என்பது இன்னைக்கு வரைக்கும் அது இந்த கூட்டு குடிநீர் திட்ட பணிகள் முடிஞ்சிருக்காங்க கேட்டா கிடையாது. அது இன்னைக்கு வரைக்கும் பெண்டிங்ல தான் இருக்கு. அடுத்து ரோடு எடுத்துக்கிட்டீங்கன்னா நகராட்சி வந்து இன்னைக்கு நூறு வருஷம் ஆகி போச்சு சொல்லி அதுக்கு சிறப்பு நிதி கொடுத்தாங்க ஐம்பது கோடி ரூபாய். அந்த ஐம்பது கோடி ரூபாய் என்று சாலைகள் அமைக்கிறதுக்காக ஒதுக்கப்பட்ட அந்த நிதி வந்து இன்னைக்கு சாலைகள் முறையை அமைச்சிருக்கா? இன்னைக்கு இந்த ரோடு என்ன பல வருஷமா இப்படித்தான் இருக்கு. தினசரியாக ஆயிரக்கணக்கான மக்கள் போயிட்டு வர ரோடு, பள்ளி மாணவர்கள் செல்லக்கூடிய ரோடு, இப்படிப்பட்ட ரோடு டவுனுக்குள்ளேயே எல்லாம் லட்சணம். ஆனா நிதி வந்து கரெக்டா காலியாகிட்டே இருக்கு. ரோடு என்பது சரியா போடுறாங்க இல்லையோ இல்லைன்னு பாத்தீங்கன்னா ரோடு போட்டு முடிஞ்சதுங்க மறுவாரமே தண்ணிக்கு தோன்றது. ஒரு திட்டமே இல்லாத ஒரு ரோட போடுறது. பைப்பை தோண்டி வேலை முடிஞ்ச அப்புறம் போடுறது இல்ல, இவங்க ரோடு போட்டு முடிஞ்ச அப்புறம் பைப்புக்கு தோண்டுவாங்க. ஏன்னா அது வேற டிபார்ட்மெண்ட், எங்க வேற டிபார்ட்மெண்ட்டுக்கு தனித்தனியாக. இப்படி தண்ணிக்காண்டி ஒதுக்க நிதி. அதே மாதிரி ஏகப்பட்ட கோடி ரூபாயை வந்து இங்க இருக்கக்கூடிய சின்ன குளங்கரையும் பெரிய குளங்கரையும் ரோடு அந்த பாதை நடப்பாதை ஒண்ணு போட்டாங்க. ரெண்டுக்கு மட்டுமே பாத்தீங்கன்னா ரெண்டே முக்கால் கோடி ரூபாய் இந்த சின்ன குளங்கரையில போட்ட அந்த பாதை நடப்பாதைக்கும் பெரிய குளம் கம்மாக்கரையில போட்டிருக்கோம். ஏற்கனவே வந்து இங்க இருக்கக்கூடிய சிவகாசி பசுமை மன்றம் அந்த ஊரணிகளை தூர்வாரி கோடிக்கணக்கான ரூபாய் செலவழிச்சு இங்க நீர்நிலையை பாதுகாத்தாங்க சொன்னா அந்த நீர்நிலையை ஒரே முறையா பராமரிக்க தெரியல அந்த மாநகராட்சிக்கு.
அவங்க வந்து கரையை உயர்த்தி போட்டாங்கன்னா அந்த கரையை குறைச்சு நடவாத போறேன்னு என்ன என்ன இருக்காது நடவாத போட்டீங்க? இந்த சின்ன குளம் கரையில நடவாத போட்டுருக்கீங்களா? யாராவது நடந்து போற மாதிரியா இருக்கு? அந்த வலைய மாட்டுறதுக்கே பெரும்பாடு. அந்த கம்பி நீட்டிக்கு சாஞ்சிக்கிட்டு இருந்தா அப்படியே வலைய மாட்டிட்டு போயிருக்கான். வலையாவது ஒரே லென்த்துக்கு போட்டிருக்காங்க, ரெண்டு பிட்டா போட்டிருக்காங்க. நீங்க லைட்டை போட்டு மட்டும் போதா போதுமா? அது இன்னைக்கு அது அந்த நடைபாதை என்பது உண்மையிலேயே அது வந்து ஒரு நடைபாதையா இருக்குதா? இன்னைக்கு இருட்டா இருக்குன்னு லைட்டை போட்டீங்க, ஆனா மக்கள் அதை நடந்து போக முடியுதா? அதே மாதிரி பெரிய ஒரு கம்மா கரையும் இந்த ரெண்டு இதுக்கு மட்டுமே ரெண்டே முக்கால் கோடி ரூபாயை இந்த மக்களுடைய வரி பணத்தை வீணடிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இங்க பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல பாத்தீங்கன்னா பொத்தமரத்து ஊரணி, அந்த பொத்தமரத்து ஊரணிய ஏற்கனவே பசுமை மன்றம் தூர்வாரிச்சு. இவங்க என்ன செஞ்சாங்க, ஒரு லட்சத்தி ஒரு கோடியே எழுபது லட்சம் ரூபாய் ஒதுக்குனாங்க. ஒதுக்கி வேலை நடந்துகிட்டு இருக்கும் போது இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் அங்க இருக்கக்கூடிய குடியிருப்புகள் வந்து ஆக்கிரமிப்பு சொல்லி இடிச்சாங்க. ஒருத்தர் ஒரு பள்ளி மாணவி தன்னுடைய அப்பாவோட போட்டோவை எடுக்கிறது கூட விடாம ஒரு இடிக்கிற நிலைமையே இங்க தமிழ்நாடு முழுக்க சமூக வலைதளங்களை போச்சு. இந்த மாநகராட்சி சம்பந்தமா அன்னைக்கு கேவலமா சிரிச்சாங்க. ஆனா மாநகராட்சி என்ன சொல்லுச்சுன்னா, நாங்க நேர்மையா இருக்கோம்னு சொல்லி எடுத்துக்கிட்டாங்க. ஆனா பக்கத்திலேயே பத்து கடை கட்டி வாடகை கூட்டிருக்காங்கல்ல, ஏன் இடிக்கல இன்னைக்கு வரைக்கும்? கடையை கட்டி வாடகை கூட்டுக்கிட்டு இருக்காங்க, விட்டுருவாங்களாம். சாதாரண மக்கள் குடியிருக்கிற வீட்டை இடிக்கிறதுக்கு வேகமா ஜேசிபி போகுது. இன்னைக்கு அந்த அந்த கடையை கண்டவங்க இன்னைக்கு வழக்குக்கு போயிருக்காங்க கோர்ட்ல. கோர்ட்ல என்ன சொல்லியிருக்கு, அங்க கோயில் இருக்கிற கோயில் என்பது கிடையாது, ஒரு பீடம் தான் இருந்துச்சு. அந்த பீடத்தை தூக்கி கடையில வச்சுட்டு இடிங்கன்னு சொல்லி உத்தரவு போட்டாச்சு. இன்னைக்கு வரைக்கும் மாநகராட்சி இடிச்சுச்சா? இடிக்காது. ஏன்னா சாதாரண மக்கள் தான் அவங்க ஜேசிபி போகும், வசதி படைச்சவங்க கிட்ட இங்க ஜேசிபி போகாது. எனவே மாநகராட்சி யாருக்கான மாநகராட்சின்னு தான் கேள்வியா இருக்கு. அதே மாதிரி அங்க இங்க மணிநகர் பக்கத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு கோடியே அறுபது லட்சத்துல ஒரு அறிவுசார் மையம், அறிவுசார் மையம் அமைக்கப்பட்டு இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. இங்க பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மிகப்பெரிய உதவியா இருக்குன்னு நினைச்சாங்க. திறந்து வைக்கிற வேலை தான் நல்லா நடக்குது. இவங்க வேலை செய்யறது எந்த வேலை நல்லா நடக்கும் பாத்தீங்கன்னா திறந்து வைக்கிற வேலை. இந்த இந்த பூங்காவை பாருங்க, சிவகாசின்னு ஒண்ணு போட்டு திறந்து வச்சாங்க, நம்ம சிவகாசின்னு. திரும்ப பூட்டி போட்டாங்க. திறக்க வேண்டியது பூட்டி போட்ட வேண்டியது. அந்த அறிவுசார் மையம் இன்னைக்கு அறிவுசார் மையம் படிக்க போற மாணவர்களுக்கு பயனளிக்குதா? அங்க போற மாணவர்கள் என்ன கேட்கிறான், எங்களுக்கு பேப்பர் வாங்கி போட சொல்லுங்க நாங்க படிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதை போல அங்க நாதி கிடையாது. திறந்து வச்சு அந்த பண்டை எடுத்து முடிச்சிட வேண்டியது. இப்படி மாநகராட்சியுடைய வரிப்பணம் பூரா மக்கள் வீணாகக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுலதான் இப்ப சமீபத்தில் நடந்தது, எட்டரை கோடி ரூபாய்க்கு ஒரு கம்பெனிக்கு டெண்டர் விடுறாங்க. அந்த கம்பெனி ஒழுங்கா வேலை செய்யணும்னு ஒரு பயன் போட்டுருச்சு ஒரு நிறுவ ஒரு ஒரு அதிகாரி. பயன் போட்டா திரும்ப இடத்துக்கு அந்த கம்பெனிக்கு டெண்டர் கொடுக்கணும், என்ன வேண்டி இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த மாநகராட்சி வந்து அவன்கிட்ட காசு வாங்குறத தவிர வேற என்ன வேலை இருக்கு?
முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் ஃபைன் போட்ட ஒரு கம்பெனிக்கு அதே கம்பெனிக்கு அதே தொகையில டெண்டர் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை எழுதி நிறைவேற்றீங்க. இந்த நிறைவேற்றுறதுக்கு ரெண்டு பேரும் எதிர்ப்பு தெரிவிச்சா அவங்க அடிக்கிறதுக்கு ஆள் ரெடி பண்றதுனாலே மாநகராட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. நீங்க போன வாரம் நடந்த கூட்டம் தமிழகம் முழுக்க டிவிக்கள் வந்துச்சு. மாமன்ற கூட்டத்தில் ஒரே சண்டை சச்சரவுன்னு சொல்லி. என்னத்துக்கு சண்டை சச்சரவு போட்டுட்டு இருக்கீங்க? இந்த மக்களுக்கு என்ன அவ்வளவு வேலை செய்ய வைக்க சண்டை சச்சரவு போடுறீங்க? ஒரு மாமன்ற உறுப்பினர் வந்து கேள்வி கேட்கிறாங்க, இன்னைக்கு வரைபட அனுமதி வாங்கன்னு சொன்னா நீங்க போய் இடத்த போய் பாத்தீங்களா மேயர் அவர்களே அப்படின்னு கேட்டா மேயர் பார்த்தேன் பாக்கலன்னு பதில் சொல்லுவாங்கல்ல. பக்கத்துல இருக்க கவுன்சிலருக்கு பொறுக்கல, இவர் எந்திரிக்கிறாரு. இப்ப எப்படி எப்படி ஆயிடுச்சு பாத்தீங்கன்னா, மாநகராட்சியில கட்சியெல்லாம் பாகுபாடு கிடையாது. அது திமுகவா காங்கிரஸா பிஜேபியா மதிமுகவா எந்த பாகுபாடும் கிடையாது. மேயருக்கு ஆதரவானவங்க, மேயருக்கு எதிரானவங்க, இப்படித்தான் ஒரு குரூப். ஜனங்களோட பிரச்சனையில பாதிக்கிறது கிடையாது. எந்த பிரச்சனை யார் கலப்பினாலும் தகராறு பண்ணி மாமன்ற கூட்டத்தை முடிக்கிற வேலையை தான் இங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப மக்களுடைய வரி பணத்தை வீணாக்குறதுக்கு உங்களை போய் தேர்வு பண்ணாங்க. மாமன்றத்துல ஒருத்தர் கேள்வி கேட்கிறாங்கன்னா பதில் சொல்றதாங்க மேயர் இருக்காங்க. இன்னொரு கவுன்சிலருக்கு அவன் என்ன வேலை, வா வாடு பிரச்சனை நீ பேசு, அடுத்த ஆள் பேசுறவங்க கூட பேசக்கூடாதுன்னு சொல்றது நீ என்ன வேலை? இந்த வேலையை ரொம்ப நாளா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற இருபத்தி ஏழாவது வார்டு கண்டபுரம் காலனியில அங்க வந்து நாற்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல ஒருத்தர் அங்க தேன்ராஜன் ஒருத்தர் வந்து டிடிசிபி அப்ரூவல் பிளாட் வாங்கியிருக்காரு, பதிஞ்சிருக்காரு. அதுல நாற்பத்தஞ்சு பிளாட்ல நாற்பத்தி மூணு பிளாட்டை வித்துட்டாரு. அதுல இன்னைக்கு இருபது பேர் வீடு கட்டி குடியிருக்கிறாங்க. அப்படி இருபது பேர் வீடு கட்டி குடியிருக்கிற அந்த இடத்துல வந்து இன்னைக்கு அந்த லேஅவுட்டை வந்து கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு ஒருத்தர் அப்ளை பண்றான்னு சொன்னா இவங்க கேன்சல் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த இருபது வீட்டுக்காரன் எங்க போவான்? அவனுக்கு பாதை எங்க இருக்கும்? இத வந்து அங்க ஒரு கவுன்சிலர் கேள்வி எழுப்புறாங்க. அங்க ஒரு கேள்வி எழுப்புனா இன்னொருத்தர் அதுக்கு பதில் சொல்றாரு, மேயர் பதில் சொல்றாங்க, இன்னொருத்தர் பதில் சொல்றாரு. அது இருபத்தஞ்சு வருஷம் அவர் அப்படித்தான் வச்சிருக்கிறாருன்னு. அப்படித்தான் வச்சிருக்க, நீ இருபத்தஞ்சு வருஷம் அங்கதான் இருக்க. இந்த ஊர்லதான் நகராட்சியா இருக்கும்போது மாமன்ற உறுப்பினரா இருந்த, இன்னைக்கு நகராட்சியில இருந்தா இப்பயும் இருக்க, இருபத்தஞ்சு வருஷமா சும்மாதான் இருக்க. ஒருத்தர் கேள்வி கேட்டான்னு சொன்னா சேர்ந்து கேள்வி கேட்கறதுக்கு பதிலாக கேள்வி கேட்கிற தடுக்கக்கூடிய வேலையை தான் சில மாமன்ற உறுப்பினர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கேட்டா என்ன சொல்றாங்க, கமிஷன் அவருக்கு கரெக்டா கொஞ்சம் கூட கொடுத்துருக்காங்க, யாராவது தகராறு பண்றாங்கன்னு சொல்றாங்க. அப்ப மக்களுடைய காசு நீங்க அந்த அந்த இடத்தை மட்டும் இல்ல, நீங்க சிவகாசிக்குள்ள பல இடங்கள் இன்னைக்கு அரசனுடைய பொது பொது சொத்தாக வரக்கூடிய ரோடா இருக்கலாம், பூங்காவா இருக்கலாம், அத்தனையும் இன்னைக்கு தனிநபர் பேர்ல இருக்கு. கோடிக்கணக்கான ரூபாய் பெருமான அந்த தனியார் இடங்களை, அரசாங்கத்துக்கு வர வேண்டிய இடங்களை மாநகராட்சி எழுதி வாங்கல.
அவங்கள்ட்ட காசை வாங்கிட்டு அவங்களே அனுபவிக்க விட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா சாதாரண மக்களுக்கு இன்னைக்கு வரியை வந்து வருஷம் வருஷம் ஆறு சதவீதம் கூட்டுவோன்னு சொல்லி அரசாங்கம் போட்டுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு ஐம்பது ரூபாய் எண்பது ரூபாய் இருந்த வரியெல்லாம் குறைஞ்சபட்சம் ஐநூறு ரூபாய் குறைய வரியே கிடையாதுன்ட்டான். அப்படி ஐநூறு ரூபாய் குறைய வரி கிடையாதுன்னு சொல்லி இவங்ககிட்ட பூரா வசூல் பண்ணி வசதி படைச்சவனுக்கு போய் கொடுக்கறதுக்காண்டியா மாநகராட்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க. அப்ப இதையெல்லாம் தான் நீங்க வந்து நாங்க மார்க்சிஸ்ட் கட்சியை பொறுத்தவரைக்கும் மாமன்ற உறுப்பினர் இல்லாம இருக்கலாம், ஆனால் மக்கள் மன்றத்துல உங்களை இது மாதிரி பேச வேண்டி இருக்கும். நீங்க ஒழுங்கா மாமன்றத்தை கூட்டத்தை நடத்தி அதுக்கான பதிலை சொல்லி இருக்கணும், மக்களுடைய பிரச்சனையை விவாதித்திருக்கணும். அதை விட்டுட்டு தெருக்கூத்து நடத்துற மாதிரி மாமன்ற கூட்டத்தை நடத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா இதே மாதிரி மக்கள் மன்றத்தில் உங்களை விவாதிக்க வேண்டியிருக்கும். இன்னொன்னு, அந்த நான் சொன்ன தேன்ராஜ்ன்றவர் வந்து இங்க இருக்கக்கூடிய தந்தை பெரியார் நகர் உங்களுக்கு தெரியும், சில ஆண்டுகளுக்கு முன்பாக இடிக்கப்பட்டது. அது அந்த அரசு புறம்போக்கு நிலத்துல இருக்காங்க, தண்ணி அங்க போக விடாம தடுக்கிறாங்கன்னு சொல்லி இடிக்கப்பட்டது. அந்த இடிக்கப்பட்ட வழக்க போட்டவர் அவர் பேர்ல வழக்கு போட்டாரு. அவ்வளவு நேர்மையான மனுஷன். அப்படி பொது இடத்துல ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாரு. அப்படிப்பட்டவர் தான் இன்னைக்கு ஒன்னே முக்கால் ஏக்கரை அரசனுடைய பூங்காவை பொது சொத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்கிறாரு. அப்ப கேள்வி கேட்கணுமா வேணாமா? இன்னைக்கு மார்க்சிஸ்ட் கட்சி அது குறித்து நிறைய ஏகப்பட்ட முறை நாங்க வந்து மனு கொடுத்திருக்கிறோம். கடந்த ஆறு மாசத்துக்கு முன்னாடி சென்னையில அதுக்கான விசாரணை நடக்குது. விசாரணை நடந்தா நாங்க போய் விசாரணை கலந்துக்கிட்டா இங்க ஒருத்தர் டிபி ஒன் இருக்காருங்க மதியழகன் சொல்லி. இவருக்கு என்ன வேலைன்னா, எவனா புறம்போக்கு அரசுடைய நிலத்தை ஆட்டைய போடுறானோ அவன்கிட்ட காசு வாங்கிட்டு அவனுக்கு ஆதரவா இருக்கிறது மட்டும்தான் அவருடைய வேலை. மதியழகன் இவர் அங்க திருவியூருக்கு போனாரு, திரும்ப பணம் கட்டி இங்க வந்துட்டாரு. இவங்க எல்லா தோழர் சொன்ன மாதிரி சிவகாசி மாநகராட்சினா துட்டு கொறிக்கிற இடம் ஆகி போச்சு. எங்க போனாலும் லட்ச லட்சமா கட்டி இங்க அதிகாரிகள் கூட வந்துடுறான். எதுக்கு? கொள்ளே அடிக்கிறதுக்கு. அப்படிப்பட்ட அந்த மதியழகன் வந்து அவங்க என்ன சொல்றாரு விசாரணையில, அந்த அதிகாரி கேட்கிறாரு, இவர் வந்து இது மாதிரி அரசோட நிலத்தை வச்சிருக்கிறாரா இல்லையான்னு சொல்லி அப்படின்னு கேட்டா இவர் என்ன சொல்றாரு, அந்த தனியார் வந்து அவர் என்னெல்லாம் சொல்றாரு அத்தனை உண்மைங்கய்யா அப்படின்னு ஒத்த வரையில சொல்லிட்டு வந்துட்டாருங்க. இங்க இருந்து வந்து சென்னைக்கு வரைக்கும் மாநகராட்சியுடைய பணத்துல அனுமதிச்சுட்டு வந்து அங்க லாட்ஜ் ரூம் போட்டு தங்கி வந்தவரு அவருக்கு ஆதரவா சொல்றதுக்கு ஒரு டிபிஓ தேவையா? இப்படித்தான் இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் இருக்காங்க. அதிகாரிகிட்ட கேட்ட என்ன சொல்றாங்க, நீங்க எங்களையே தான் சொல்றீங்க, மேயரை போய் கேட்க மாட்டீங்க, மேயர் சொல்லிதான் நாங்க கேட்கிறோம்ன்றாங்க. மேயர் சொல்லி கேட்டேன்னா உன் வேலை காலியாயிரும்ல. மேயர் இன்னைக்கு இருப்பாங்க, ரெண்டு வருஷம் போயிடுவாங்க. மேயர் வேலையை கேட்டேன்னா கமிஷனர் வேலை காலியா போயிடும், டிபிஓ வேலை காலியா போயிடும். எனவே மேயர் சொல்றாங்க, நீங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்கள் மீது நடவடிக்கை என்பது தொடரும். அதே மாதிரி மேயர் கூட்டத்தை நடத்துற பாருங்க, ஆறு நிமிஷம் ஏழு நிமிஷம், இதுக்கு எதுக்கு நீங்க கூட்டத்தை போடணும்?
ஏழு நிமிஷம் கூட்டம் நடத்துறதுக்கு ஒரு மாமன்ற கூட்டமா? இந்த லட்சணத்தை தமிழ்நாடு அரசாங்கம் இவங்களுக்கு வேற டிஏ வேற கொடுக்குறாங்க, ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்தை வேற. அப்படி வாங்குற சம்பளத்துக்கு ஒழுங்கா கூட்டம் நடத்தணும்ல. அதை வந்து இங்க மாமன்ற கூட்டம் ஒழுங்கா நடப்பதற்கு முதல் மேயர் தான் முக்கிய காரணமா இருக்கணும். ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, ஏன் மாமன்றம் ஏழு நிமிஷம் தான் நடத்துவேன்னு சொன்னாங்களா அந்த கூட்டத்துல. இது இவங்க வீட்டு இவங்க வீட்டு மாமன்றம் நடந்துகிட்டு இருக்கு, மக்களுடைய மாமன்றம் அது. அதை வந்து முறையா நடத்தணும், முறையா செயல்படுத்தணுன்றதுக்காண்டி தான் இந்த போராட்டம். இதை இங்க வந்து நாங்க முத கட்டமா பேசியிருக்கிறோம். இன்னும் கூட இதே மாதிரி நிலைமை தொடருதுன்னு சொன்னா இந்த போராட்டத்தை மாநகராட்சி அலுவலகம் முன்பாக நடத்த வேண்டியிருக்கும். எனவே இங்க இருக்கக்கூடிய மாநகராட்சி நிர்வாகம் அதை முறையாக நடத்த வேண்டும். அதே மாதிரி இவங்க இருக்கிற ஊழல் சம்பந்தமா இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் சொன்னாங்க. அமைச்சர்கள்ட்ட பல முறை அந்த பிரச்சனை போகுது. அமைச்சர் கூப்பிட்டு வச்சு கூப்பிட்டு வச்சு பஞ்சாயத்து பண்ற வேலை நடக்குது. ஏன் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு ஏற்படுத்த முடியல? கமிஷனுக்கான சண்டைன்றதுனால பிரச்சனையை தீர்வு ஏற்படுத்த முடியல. அதே மாதிரி சண்டை போட்டாங்கன்னு சொன்னா கமிஷன் உடனடியா கிடைச்சிருது. இப்ப கூட இந்த போன வாரம் சண்டை என்ன சொல்றாங்க, ரெண்டு கோடி ரூபாய் இன்னைக்கு பிளான் அப்ரூவலுக்காக மேயர் தரப்புல வாங்கி இருக்கிறாங்க. ஒரு கவி உடனே எல்லா கவுன்சிலும் சண்டை போட்டதும் ஆளுக்கு ஐம்பதாயிரம் பிரிச்சு கொடுத்தாச்சு. அப்ப மாமன்ற கூட்டம் வந்து மக்களுக்கு எதுவுமே தெரியாதுன்றக்காண்டி நீங்க வந்து நடத்துறீங்கன்னு சொன்னா மார்க்சிஸ்ட் கட்சியை பொறுத்த மட்டும் இது மாதிரியான தெருமுனை பிரச்சாரமாக எல்லா விஷயங்களையும் சொல்ல வேண்டியிருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த பிரச்சார கூட்டத்தில் பேசுவதற்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
மேற்குவங்க.